தமிழ்நாட்டிலேருந்து இலங்கை எவ்வளோ பக்கத்தில் இருக்குது, ஆனால் அது கப்பலில் போக முடியுமா? இனிமேல் போக முடியும். நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையினுடைய காங்கேசன் துறைமுகத்துக்கு கப்பல் சேவை தொடங்கப்பட்டிருக்கு. கப்பல் சேவை தொடங்கியாச்சு. சரி, எல்லாருக்கும் டிக்கெட் கிடைக்குமா? ஃப்ளைட்டை விட இதில் டிக்கெட் அதிகமாக கம்மியா அப்படிங்கிற கேள்வி இருக்கும்ல, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுமார் 41 வருஷம் கழித்து நம்ம தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு நேரடியான கப்பல் சேவை தொடங்கப்பட்டிருக்கு. இதற்கான முயற்சிகள் கடந்த சில ஆண்டுகளாகவே நடந்துகிட்டு இருக்கு. போன வருஷம் அக்டோபர்லேயே அந்த கப்பல் சேவை தொடங்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த வருஷம் மே மாதம் தொடங்கும்னு சொன்னாங்க. தொடங்கும், அதுக்கப்புறமா நிறுத்திடுவாங்க. இந்த மாதிரியே போயிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து இன்னைக்கு காலையில் கப்பல் சேவையை தொடங்கி வச்சிருக்காங்க. நம்ம நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையில் இருக்கக்கூடிய காங்கேசன் துறைமுகத்துக்கு சுமார் 4 மணி நேரம் டிராவல் பண்ணி அந்த கப்பல் போகும். எப்படி இயக்குறாங்க அப்படின்னா, இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு அந்த கப்பல் இங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா மதியம் 2 மணிக்கு இலங்கையில் போய் ரீச் ஆகும். இந்த 2 நாளைக்கு, இன்னைக்கும் நாளைக்கும் இந்த ஒரு சர்வீஸ் மட்டும்தான். இந்த 2 நாள் கழித்து என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் 8 மணிக்கே கப்பல் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு 12 மணிக்கெல்லாம் அங்கே போய் ரீச் ஆயிரும். அதுக்கடுத்து ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் 2 மணிக்கு கப்பல் இலங்கையிலிருந்து புறப்பட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து சேரும். இந்த மாதிரியான சர்வீஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. சரி, இதில் எத்தனை பேர் போக முடியும் அப்படின்னா சுமார் 150 இருக்கைகள் இந்த கப்பலில் போடப்பட்டிருக்கிறது. அதை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. 123 இருக்கைகள் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளோர் இருக்குது. அந்த ஃப்ளோரில் ஆர்டினரி கிளாஸ், அதாவது கட்டணம் குறைவாக இருக்கும். இன்னொரு ஃப்ளோர் இருக்குது, அது வந்து ப்ரீமியம் கிளாஸ், அதில் கொஞ்சம் கட்டணம் அதிகமாக இருக்கும். அதில் ஒரு 23 இருக்கைகள் இருக்குது. ஒட்டு மொத்தமாக அந்த 150 இருக்கைகள் இருக்குது. அந்த மேலே இருக்கக்கூடிய ஃப்ளோர் இருக்குல்ல, ப்ரீமியம் கிளாஸ், அதில் என்ன பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா சீ வியூ நல்லாயிருக்கும். கண்ணாடியில் உட்காந்து கடல் அழகை ரசித்தபடியே போகலாம். இந்த ஒரு வித்தியாசம் தான், மற்றபடி பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஃபேர்ஸ் எல்லாம் எவ்வளோ அப்படின்னு கேட்டால், ஆர்டினரி கிளாஸ் இருக்குல்ல, அதில் போகிறதுக்கு 5000 ரூபாய் டிக்கெட்டாக நிர்ணயிச்சிருக்காங்க. ப்ரீமியம் கிளாஸுக்கு 7500 ரூபாய் டிக்கெட்டாக நிர்ணயிச்சிருக்காங்க. ஃப்ளைட்டை கம்பேர் பண்ணும்போது பெரிய டிஃபரன்ஸ் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃப்ளைட்டில் வந்து இப்போது இங்கே தமிழ்நாட்டிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு போனோம் அப்படின்னா ஒரு 6500 ரூபா 7000 ரூபாய் ஆகும். இது ஃப்ளைட் நிறுவனங்களை பொறுத்தோ இல்லை நம்ம எப்போ புக் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்தோ மாறுபட வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் ட்ராவலிங் டைம் எப்படின்னா, இப்போ ஃப்ளைட்டில் போகிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இலங்கைக்கு போகிறதுக்கு. கப்பலில் போகும்போது அது 4 மணி நேரம் ஆகுது. இந்த ட்ராவல் டைம் அப்படிங்கிறது கப்பலில் போகும்போது எப்போவுமே கொஞ்சம் அது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீயோட கண்டிஷன் எப்படி இருக்குது, கடல் சில நேரங்களில் வந்து அலைகள் அதிகமாக இருக்குது, ரஃப்பாக இருக்குது அப்படின்னா அது புறப்படுவதற்கு தாமதமாகலாம். இல்லைனா ஏதாவது ஒரு இடத்துல டாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ கடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இந்த நேரம் அமையும். அதே நேரத்தில் விமான சேவை அப்படின்னா பெரும்பாலும் நமக்கு வருஷம் முழுக்கவே அது வாய்ப்பு இருக்குது. எப்பயாவது ரொம்ப மோசமான வெதர் கண்டிஷன்ஸ் இருந்ததுன்னா ஃப்ளைட் கேன்சல் பண்ணுவாங்க. ஆனால் கப்பல் சேவையை பொறுத்த வரைக்கும் கடல் சீற்றம் இல்லைனா பெரிய அளவுக்கான புயல் உருவாயிருக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகளில் மான்சூன் டைமில் வந்து கப்பல் இயக்குவதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். மற்றபடி வாரத்தினுடைய 7 நாட்களிலும் இங்கிருந்து இலங்கைக்கு போவதற்கான கப்பல் சேவையை தொடங்கி இருக்கிறார்கள். இதை எந்த நிறுவனம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இண்டஸ்ட்ரி ஃபெர்ரி சர்வீசஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் இந்த கப்பலை இயக்குறாங்க. இந்த கப்பலுடைய பெயர் சிவகங்கை. நம்ம சிவகங்கை மாவட்டம் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு பேர் தான் அவங்களுக்கும் வச்சிருக்காங்க. சிவகங்கை அப்படிங்கிற ஒரு நேமோடு தான் இந்த கப்பல் இயக்கப்படுது. கப்பலில் ஒரு 4 மணி நேரம் போகிறோம் அப்படின்னா சாப்பாடுக்கு எப்படி, அதுக்கான ஏற்பாடுகளும் அதில் இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து மதியம் லஞ்சு, நடுவில் ஸ்நாக்ஸு, டீ, காஃபின்னு சொல்லி அங்கே உள்ளேயே ப்ரிப்பேர் பண்ணி சுட சுட தருவதற்கான ஏற்பாடுகளையும் இந்த கப்பல் நிறுவனம் பண்ணியிருக்காங்க. சரி, அப்போ கப்பல் இங்கேருந்து இயக்குறாங்க அப்படின்னா நம்ம போய் டேரெக்டாக டிக்கெட் எடுத்து ட்ராவல் பண்ணி போயிட முடியுமா? எப்படி போக முடியும்? ஸ்ரீலங்கான்றது இன்னொரு நாடு இல்லையா? அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக பாஸ்போர்ட் வேணும். நம்ம எப்படி ஃப்ளைட்டில் போகிறதுக்கு பாஸ்போர்ட் கட்டாயமாக தேவைப்படுதோ அதே மாதிரி கப்பலில் போகிறதுக்கும் பாஸ்போர்ட் கண்டிப்பாக தேவை. பாஸ்போர்ட் மட்டும் இல்லாமல் வீசாவும் எடுக்கணும். ஆனால் இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்கா போகிறவங்க அங்கே ஸ்ரீலங்கா போயிட்டு வீசா வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. ஆனால் இந்த கப்பலில் போகிறதுக்கு நம்ம அந்த மாதிரி போய் வீசா வாங்குவதாக இருந்தாலும் அதற்கு முன்னாடியே ETA அப்படின்னு ஒன்று இருக்குது, அதையும் நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது. ETAனா என்னன்னா எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன். நம்ம கூகுள் பண்ணாலே அதோட விவரங்கள் தெரிஞ்சிடும், ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி வாங்கலாம். இப்போ இதெல்லாம் வாங்கிட்டு பாஸ்போர்ட்லாம் எடுத்துகிட்டு நம்ம டிக்கெட் புக் பண்ணிட்டோம்னு சொன்னால் நேரடியாக அந்த நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம அந்த கப்பலில் ஏறலாம். இந்த கப்பலில் லக்கேஜ் எல்லாம் எவ்வளோ கொண்டு போகலாம்? நம்ம இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட முடியாது. 60 கிலோ வரையும் லக்கேஜ் எடுத்துகிட்டு போகலாம். கையில் ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போவோம்ல, அந்த ஹேண்ட்பேக் வந்து ஒரு 5 கிலோ வரையும் இருக்கலாம். இதுதான் இப்போ அந்த கப்பல் நிறுவனம் சொல்லியிருக்கக்கூடிய தகவலாக இருக்குது. அதே நேரத்தில் கப்பலில் வந்து இப்போ நம்ம 10 மணிக்கு கப்பல் கிளம்புதுன்னு வைங்களேன், நான் 9:55லாம் வந்துடுவேன் சார் அப்படின்னு நம்ம போக முடியாது. ஏன்னா கப்பலில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி அங்கே 3 லெவல் ஆஃப் ஸ்க்ரீனிங் இருக்கும். என்னென்ன அப்படின்னா, இப்போ நம்ம கொண்டு போகிற லக்கேஜெல்லாம் செக் பண்ணி அதை வந்து கப்பலில் ஏற்றுவதற்கான ஒரு சிஸ்டம் இருக்கும். அதே நேரத்தில் ஹெல்த் செக்அப் பண்ணுவாங்க. ஏன்னா கப்பலில் போகும்போது சில பேருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் ஹெல்த் ஸ்க்ரீனிங் ஒன்று இருக்கும். அதுக்கு அடுத்ததாக செக்யூரிட்டி ஸ்க்ரீனிங். ஏன்னா இங்கே நம்ம இந்த நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறோம், அதனால் நம்ம என்னென்ன பொருட்கள் கொண்டு போகிறோம், நம்ம கொண்டு போகக்கூடிய உடைமைகள்லாம் செக் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே போகும்போது செக் பண்ணுவாங்க இல்லையா, நம்ம பேக்கெட்டில் என்ன வச்சுருக்கோம், பர்ஸில் என்ன வச்சுருக்கோம், ஏதாவது தடை செய்யப்பட்ட பொருட்களை எடுத்துகிட்டு போகிறோமா அப்படிங்கிற இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. இதனால வந்து அந்த பயண நேரத்துக்கு முன்பாக ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி போயிடணும். இப்போ 10 மணிக்கு நம்ம கப்பல் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா நம்ம அங்கே வந்து ஒரு 8, 8:30க்கெல்லாம் போய் ரீச் ஆகிட்டோம்னு சொன்னால் அங்கே போய் நம்ம செக் பண்ணிவிட்டு உள்ளே போகிறதுக்கான நேரம் அப்படிங்கிறது சரியாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த கப்பலுடைய சேவையை வந்து இதுக்கு முன்னாடி எப்படி பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, காரைக்காலிலிருந்து காங்கேசன் துறைமுகத்துக்கு இந்த கப்பல் சேவையை இயக்கலான்னு சொல்லி முதல்ல பிளான் பண்ணாங்க. ஆனால் அதன் பிறகு அந்த திட்டம் கைவிடப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா, காரைக்கால் துறைமுகம் அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக, தொழிற்சாலை சார்ந்த விஷயங்களுக்காக, இப்போ ஒரு இயந்திரங்கள் கொண்டு போகிறது இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் அந்த துறைமுகம் வடிவமைக்கப்பட்டது. ஆனால் நாகை துறைமுகத்தை பொறுத்த வரைக்கும் அது பேசஞ்சர்ஸ்க்காக, பயணிகள் போக்குவரத்து, பயணிகள் கப்பல், இதுக்காகவே உருவாக்கப்பட்ட துறைமுகம் அப்படிங்கிறதுனால நாகையிலிருந்து இந்த சேவை இயக்கப்படுகிறது. இந்த சேவை வந்து 41 வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்திருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன்ல. அப்போ 41 வருஷம் முன்னாடி இருந்திருக்கு. என்ன பிரச்சனை, எதனால் அந்த கப்பல் சேவையை நிறுத்தினதா சொல்றாங்கன்னா, பார்க் ஜலசந்தி அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையேயான அந்த பகுதியில் வந்து எப்போவுமே வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு ஏரியா அது. அங்கே மீன் பிடிக்க போகும்போது மீனவர்கள் கைது செய்யப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க. இலங்கை கப்பற்படை நம்ம மீனவர்களை வந்து கைது செய்கிறாங்க அப்படிங்கிற பல குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கிறதுனால இந்த கப்பல் சேவை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இப்போ இந்த கப்பல் சேவை மீண்டும் கொண்டு வரப்பட்டிருக்கிறதுனால இந்தியா இலங்கை இடையேயான ஒரு நல்லுறவு வலுப்பெறும்னு சொல்றாங்க. ஏன்னா சர்வதேச அளவில் பார்க்கும்போது ஒரு கடல் எல்லையில பாதுகாப்பை உருவாக்க வேண்டியது நம்ம நாட்டினுடைய தேவையாக இருக்கிறது. நம்முடைய அண்டை நாடான இலங்கை அப்படிங்கிறதும் நமக்கு நட்பு நாடாக இருக்கிறது தான் நம்மளுடைய பாதுகாப்புக்கு பெரிய அளவுக்கு உதவும்னு சொல்றாங்க. அந்த வகையில் நம்ம ஒரு கப்பல் சேவையை இலங்கைக்கு இங்கிருந்து நேரடியாக கொண்டு செல்லும் போது அது இந்த இரு நாட்டு இடையேயான நல்லுறவு, பாதுகாப்பு இந்த மாதிரியான விஷயங்களும் மேம்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. 4 மணி நேரத்தில் போகலாம் அப்படின்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 60 நாட்டிக்கல் மைல். கடலுக்குள்ள வந்து தூரத்தை கணக்கிடுவதற்கான ஒரு விஷயமா வந்து இந்த நாட்டிக்கல் மைல் தான் சொல்லுவாங்க. நம்ம ரோட்ல போகும்போது கிலோமீட்டர்னு சொல்லுவோம், அது கடல்னு வந்தால் நாட்டிக்கல் மைல்னு சொல்லுவாங்க. அப்போ 60 நாட்டிக்கல் மைல்னா கிலோமீட்டர்ல சொல்லணும் அப்படின்னா 111 கிலோமீட்டர் நாகையிலிருந்து காங்கேசன் துறைமுகம். இந்த காங்கேசன் துறைமுகம் இலங்கையில ஜாஃப்னா அப்படிங்கிற மாகாணத்துக்குள்ள வரும். அங்க வரைக்கும் போறதுக்கு 111 கிலோமீட்டர். இந்த டிஸ்டன்ஸை தான் சுமார் 4 மணி நேரத்தில் இந்த கப்பல் சென்றடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டின் நாகையிலிருந்து இலங்கையில் இருக்கக்கூடிய காங்கேசன் துறைமுகத்துக்கு இயக்கப்படக்கூடிய இந்த சிவகங்கை கப்பல், இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.